எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இணைப்புச்சொல். இணைப்புச்சொல்னா ரெண்டு சென்டென்ஸ் கொடுத்துட்டு நடுவில் எது போட்டால் கரெக்டாக இருக்கும், எனவே போட்டால் கரெக்டாக இருக்குமா, இல்லைன்னா ஆகவே போட்டால் கரெக்டாக இருக்குமா, அதனால் போட்டால் கரெக்டாக இருக்குமா இப்படின்னு ஒரு கேட்பாங்களா, அதுதான் அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ என்னதுன்னா இந்த அதனால், ஆதலால், ஆகையால், எனவே இந்த நாலுமே என்னதுன்னா சேம் மீனிங்கில் தான் வரும். அது ஆப்ஷனை பொறுத்து நம்ம போடுறது தான். அதனால் இருந்துச்சுன்னா அதனால் போடணும், அதனால் இருந்ததுன்னா அதனால் போடணும், எனவே இருந்ததுன்னா எனவே போடணும். அது ஆப்ஷன் என்ன இருக்கோ அதை பொறுத்து போடுறது. இப்போ இது எந்த இடத்துல இதை போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டில் ஒரு சம்பவம் நடந்திருக்கும். இப்போ நேற்று மழை பெஞ்சிச்சு, மழை பெஞ்சிச்சு அப்படிங்கிறது ஒரு சம்பவம். அந்த மழை பெஞ்சதுனால என்ன நடந்தது, அந்த சம்பவத்தினால ஒரு விஷயம் நடந்திருக்கும்னா அது ரெண்டாவதுல வரும். வெள்ளம் வந்துச்சு, மழை பெஞ்சுது அதனால வெள்ளம் வந்துச்சு, இந்த ரெண்டு இப்போ ஒரு சம்பவம் அதனால நடந்த செயல், இந்த ரெண்டு இருந்ததுன்னா அதுக்கு இடையில அதனால், ஆகையால், ஆதலால், எனவே இந்த நாளையுமே போடலாம். அது ஆப்ஷனை பொறுத்து எதை போடுறீங்கன்னு பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ அதனாலுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா, குயிலுக்கு வந்து கூடு கட்ட தெரியாது, அது ஒரு சம்பவம். அதுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆமாம். அதுக்காக அந்த கூடு கட்ட தெரியாதுங்கிறதுக்காக அதனால் அது காக்கையின் கூட்டில் முட்டையிட்டது. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிட்டது. ஓகேவா? இப்போ ஆகையால், ஆகையால் நம்ம எங்கே போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன இருக்கும் அப்படின்னா, நான் ஒன்று விரும்புகிறேன், நான் ஒன்று பண்ண போகிறேன், அதுக்காக நான் இதை பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதுக்கு இடையில நீங்கள் ஆகையால் போட்டுக்கோங்க. இல்லைன்னா எப்படின்னா, இப்போ நான் நல்லவனா வாழ விரும்புகிறேன் அப்படின்னு நான் ஒன்று செய்ய போகிறேன், அதுக்காக நான் என்ன செய்ய மாட்டேன் அப்படின்னா தீயோரிடம் நட்பு பாராட்ட மாட்டேன் பாராட்ட மாட்டேன் அப்படின்னு இருக்கா. இந்த இடத்துல என்னன்னா ஆகையால் நான் நல்லவனாக வாழ விரும்புகிறேன், ஆகையால் தீயோரிடம் நட்பு பாராட்ட மாட்டேன். இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தாய்நாட்டிலேயே பணிபுரிய விரும்புகிறேன், ஆகையால் வெளிநாடு செல்ல மாட்டேன். நான் ஒன்று செய்ய விரும்புகிறேன், ஒன்று ஒன்று எனக்கு வேணும், அதுக்காக நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இடையில ஆகையால் போட்டுக்கோங்க. இப்போ எனவே, எனவே எதுக்கு போடுவோம் அப்படின்னா, ரெண்டாவது ஒரு சென்டென்ஸ் இருக்கும், அது வந்து என்னதுன்னா இருக்கும்னா ஒரு ஒரு நமக்கான ஒரு விளைவாக இருக்கும். அதாவது நமக்கு நடந்ததாக ஒன்று இருக்கும். அதுக்கு காரணம் எங்கே இருக்கும் அப்படின்னா மொதல் சென்டென்ஸில் இருக்கும். மொதல் சென்டென்ஸ் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், தினமும் காலையில் எழுந்து படித்தேன், எனவே தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றேன். தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றேன், ஓகே. அதுக்கு ரீசன் என்ன, காலையில் எழுந்திரிச்சு படித்தது. இப்படி ஃபஸ்ட்டு ரீசன் இருந்துச்சு, ரெண்டாவது அதுக்கான அந்த செயல் இருந்தது அப்படின்னா எனவே போடணும். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, அருண் தருண் இருவரும் இரட்டை சகோதரர்கள். எனவே எனவே இருவரும் ஒரே மாதிரியான குணங்களை பெற்றிருக்கின்றனர். ஆ ஓகே, இப்போ என்னன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான குணங்களை பெற்றிருக்காங்க. ஓகே, அதுக்கு ரீசன் என்ன? அவங்க இரட்டை சகோதரர்கள். இப்படி ஃபர்ஸ்ட் ரெண்டாவது இருக்கிறதுக்கு முதல் உள்ளது ரீசனாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு இடையில எனவே போடணும். இப்போ என்னதுன்னா ஆகவே. ஆகவேன்னு என்ன சொல்லுவாங்கன்னா தொடர் நடவடிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று செய்கிறது அது தொடர்ந்து அதுக்கான ஒன்று நடக்கும். என்னதுன்னா இப்போ அவன் கடினமாக உழைத்தான், ஆகவே அவன் வெற்றி பெற்றான். அப்போ ஒன்று நடக்கிறதுக்கு தொடர்ச்சியாக இன்னொன்று நடக்கிறது தான் அதுக்கு இடையில போடுறது தான் என்னதுன்னா ஆகவே. இப்போ இன்னொன்று என்னதுன்னா காற்று பலமாக வீசியது. காற்று பலமாக வீசியதுக்கு தொடர்ச்சியாக இருக்கும். ஆகவே மரங்கள் வேரோடு சாய்ந்தன. ஒன்று நடக்கு, அதுக்கு தொடர்ச்சியாக இன்னொன்று நடந்துச்சு அதுக்கு அப்படின்னா அதுக்கு இடையில ஆகவே போடணும். அடுத்து என்னதுன்னா ஏனென்றால். ஏனென்றால் அப்படின்னா என்னதுன்னா ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்து விடை இருக்கணும். அப்போதான் அதுக்கு ஏனென்றால் போடணும். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? தினமும் உடற்பயிற்சி செய்யுங்கள். ஏன் செய்யணும்? ஏன்னா ஏனென்றால் உடலுக்கு நல்லது. இன்னொரு எக்ஸாம்பிள் என்னதுன்னா மாணவர்கள் நாள்தோறும் செய்தித்தாளை வாசிக்க வேண்டும். ஏன் வாசிக்கணும்? ஏனென்றால் அவை பல்வகை செய்திகளை தாங்கி வருகின்றன. ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு ஆன்சர் இருந்துச்சு அப்படின்னா அதுங்க ஏனென்றால் போடலாம். இப்போ ஆனால். ஆனால் எதுக்கு சொல்லுவோம்னா எதிர்மறையாக இருக்கும்ல, அதுக்கு ஆனால் சொல்லுவோம். ராமு செல்வந்தன், ஆனால் எளிமை எளிமையாக வாழ்கிறான். இன்னொன்று என்ன சொல்லணும், அப்பா சீக்கிரம் வருவேன் என்றார், ஆனால் இன்னும் வரவில்லை. அதாவது ஆப்போசிட்டாக சொல்றதுக்கு இடையில ஆனால் போடணும். மற்றும். மற்றும் எதுக்கு போடணும்னா ரெண்டு சொற்றொடர்கள் இல்லைன்னா சொற்களை வந்து இணைக்கிறதுக்காக. நான் பழம் மற்றும் பழச்சாறு குடிக்கப் போகிறேன் அப்படின்னா நான் கனி மற்றும் காய்கறிகள் வாங்க போகிறேன். ஏதாவது ஒரு ரெண்டு சொற்றொடரை இணைக்கிறதுக்கு மற்றும் அப்படிங்கிறது போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. Thank you.